எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஈவினிங் ரொட்டீன் தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா நான் எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா நான் பகல் டயத்தில் வந்து தூங்கவே மாட்டேன். இன்றைக்கி என்னன்னு தெரியல, ரொம்ப டயர்டாகி தூங்கிட்டேன். எனக்கு ஒரு பழக்கம், நான் வந்து பகலை வந்து தூக்கத்தை விட்டே வந்து கரெக்டாக ஒரு பத்து பதினோரு வருஷம் ஆகுது. என் பெரிய பையன் வந்து பிறந்தான், அதுலேருந்து வந்து அந்த பகல் தூக்கத்தையே விட்டுட்டேங்க. ஏன்னா ப பக்கத்தில் வந்து நம்ம வீட்டை சுற்றிலுமே வயல்காடாக இருக்கிறனால வந்து பசங்க வந்து மண்டி போட்டு வயலுக்கு போயிடுவான், இல்லை பக்கத்தில் குளம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அப்போ விட்ட தூக்கம் தான் நான் இன்ன வரையும் வந்து பகலில் தூங்கவே மாட்டேன், எவ்வளோ ஒரு டயர்டாக இருந்தாலும். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்னை அறியாமலே நல்லா தூங்கிட்டேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் டயத்தில் அம்மா வந்திருக்கிறாங்க. எனக்கே தெரியல, தூங்கட்டும் விடுங்கப்பா அப்படின்னு இருக்கிறாங்க. அப்புறம் பசங்க வந்து ஆத்தா வந்துட்டாங்கம்மா எழுந்துறீங்க அப்படின்ட்டு. டயத்தை பார்க்குற மணி ஆறரை மணி. எனக்கே குளிர் ஜுரம் மாதிரி ஒரு மாதிரியாக போத்திக்கிட்டு நல்லா தூங்கிட்டேன். அதுக்கப்புறம் அம்மா என்னம்மா ஜுரம் அடிக்குதா அப்படின்னா இல்லைம்மா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் எழுந்திரிச்சு பார்க்குறேன் மணி ஆறரை மணி ஆகிட்டு. அதுக்கப்புறம் பப்லா போயிட்டு பால் பாக்கெட் வாங்கிட்டு, எப்போதுமே பால் பாக்கெட் இருக்கும். ஈவினிங் டயத்துலேயும் நான் வாங்காமல் விட்டுட்டேன். பால்காரவங்க வருவாங்க, வாங்காமல் விட்டுட்டேன். நாலரைக்கெலாம் வருவாங்க. அப்புறம் பப்ளு ஓடி போயிட்டு பால் வாங்கிட்டு வந்தான். அப்புறம் பசங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து லஞ்சு பாக்ஸு, மற்றபடி வந்து ஈவினிங் டயத்தில் சாப்பிட்ட பிளேட்டு எல்லாமே இருந்தது. எல்லாத்தையுமே வந்து நல்லா விளக்கி கழுவி கவுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டீ தான் போட்டேன். இந்த டிஃபன் பாக்ஸ்லாம் கவுக்கிறது இப்போ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ட்ரே. முன்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மூடி டிஃபன் பாக்ஸ் எல்லாம் தனித்தனியாக தேடிக்கிட்டு இருக்கணும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இப்போது ஸ்நாக்ஸ் தனியாக டிஃபன் பாக்ஸு, லஞ்சுக்கு இது லஞ்சுக்கு வந்து சாதத்துக்கு தனியாக ஸ்நா இது தொட்டுக்க, அப்புறம் குழம்பு, இதேமாரி தனித்தனியாக கொடுக்கறனால வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த மூடி அப்படிங்கிறத போட்டு பாத்திரத்தை போட்டு உடச்சிக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்கும். இப்போ அந்த ட்ரே வாங்கினனால வந்து பார்த்திங்கன்னா டிஃபன் பாக்ஸுங்களை மட்டும் தனியாக வச்சுக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அப்புறம் பாத்திரம்லாம் கொஞ்சம் இருந்தது, எல்லாத்தையுமே வந்து விளக்கி வச்சுட்டு அப்புறம் டீயும் போட்டுட்டேன். டீ போட்டு தான் இப்போது அம்மா, நான், சகாஸ், பப்ளு நாலு பேரும் வந்து சாப்பிட்டோம். இந்த டீ வந்து பார்த்திங்கன்னா நாலரைக்கு அஞ்சு மணிக்குள்ளே வந்து போட்டுருவேன். இன்றைக்கி வந்து தூங்குனனால வந்து பார்த்திங்கன்னா மணி ஆறரை மணி ஆகிட்டு. பசங்க வந்து ஏழரை மணிக்கு டியூஷன் போகணும். இப்போ தான் டீ போட்டு கொண்டு போய் நாங்கள் நாலு பேரும் சாப்பிடுவோம். அம்மா வந்து இது தெரியல, நல்லா தூங்கிட்டேன். ஆனால் வந்து பகலில் கண்டிப்பாக தூங்கக்கூடாது. குழந்தைங்க வச்சுக்கிற நீங்கள் வந்து தயவுசெய்து இதேமாரி பக்கத்தில் வயல்காடு, மற்றபடி குளம் குளம் தண்ணி, இதே போல் பக்கெட்டில் தண்ணி இதே போலெல்லாம் இருந்ததுன்னா கொஞ்சம் நீங்கள் குழந்தைங்க வச்சுக்கிற நீங்கள் டயர்டாக தான் இருக்கும். தயவுசெய்து அசந்து தூங்கிடாதீங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப டேஞ்சரு, ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால் என் பசங்களுக்காக விட்ட தூக்கம் தான் இன்ன வரையும் தூக்கத்தையே மறந்துட்டேன்.
பாடம் பேர்
இன்றைக்கி டயர்டாகி தூங்கிட்டேன்.
அப்பா. ம்.
அப்பா
Keeraikuppam was a small coastal village near Nagapattinam. Even though the people in the village toiled in the sea every day, they lived happily. It was a pleasant Sunday morning in December, just like any other day. The villagers had started their routine. A few of them had already left for the sea, sea and the others were preparing to go prepare, preparing to go to sea for fishing.
Preparing. ம் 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 ம்
For, for fishing. Meena's family was also at the shore to see off her father going to the sea.
ம் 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 ம்.
After the man sailed into the sea, the woman would return to other tasks that need their attention. The children would play under the coconut trees in the village.
டெஸ்டா நாளைக்கு அது ம் அப்புறம் இது தானே படிச்சுட்டு உட்காந்துருந்தப்போ நடத்துனாங்களா மேடம்?
எது? இதுதானா டெஸ்ட்லேயே? சும்மா படிச்சேன் நடத்தினது.
சரி சரி. என்கிட்ட கேட்டான்னு வச்சுங்களேன், அவங்க அப்பாட்ட சொல்ல, ஏம்மா எப்பா ஏன்ப்பா போய் அம்மாட்ட கேட்டு, அம்மாவுக்கு இங்கிலீஷே தெரியாது, அவங்கள்ட்ட போய் கேட்குறீங்க அப்படின்னு கிண்டலாக சொல்லுவான். ஏன் பப்ளு, என்ன ஒன்று இங்கிலீஷ் மீடியம் சேர்க்கல, அதான் ஒன்று கஷ்டமாக இருக்குது பப்ளு. தமிழ் மீடியமாக படிக்கிறான். இன்னும் இங்கிலீஷ் மீடியம் சேர்த்துருந்தா நல்லா பசங்க படிப்பாங்க. ஆனால் தமிழ் மீடியம் தான் படிச்சுட்டு இருக்காங்க. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா மாமியெல்லாம் வந்திருந்தாங்க. எங்கள் வீட்டுக்காரங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. வந்துட்டு எங்கள் வீட்டுக்காரங்களும் ஊருக்கு போயிட்டாங்க, மாமியும் வந்து காலையிலே ஊருக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் மாமன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு ஒரு மணி இருக்கும் வாட்டர் போயிட்டேன். போயிட்டு இன்றைக்கி ரேஷன் கடையில் அரிசி அப்புறம் வந்து பருப்பு ஆயில் ஜீனி எல்லாமே வாங்கிக்கிட்டு வந்தேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பத்து கிலோ புழுங்கல் அரிசியும் பத்து கிலோ வந்து பச்சரிசியும் கொடுத்தாங்க. புழுங்கல் அரிசி வந்து மாமிகிட்ட கொடுத்துட்டு பத்து கிலோ பச்சரிசியை வந்து வீட்டுக்கு எடுத்து வந்துட்டேன். பச்சரிசி எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு வந்து கொழுக்கட்டை செஞ்சு கொடுக்கலாம், அப்புறம் வந்து இடியப்பம் புளியலாம், அதுக்காக வந்து பச்சரிசி எடுத்துட்டு வந்துட்டேன். கழுவி காய வைக்கணும். ஆனால் இப்போ மழை அதிகமாக தூறிக்கிட்டு இருக்குது. கொஞ்சம் வெயில் கிடைக்கிறப்ப கழுவி காய வச்சு அரைச்சி வச்சுக்க வேண்டியதான். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து அம்மா ஊர்லேருந்து வந்தாங்க. ஆட்டார் போய் ரேஷன் கடையில் ஜாமான்லாம் வாங்கிட்டு அப்புறம் வந்து பசங்களை கரெக்டாக வந்து சின்னவனை பிக்கப் பண்ணிக்கிட்டு அப்புறம் பெரிய பையனையும் போய் அழைச்சிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பசங்களுக்கு சாப்பாடெலாம் கொடுத்துட்டு கொஞ்சம் டயர்டாக இருந்தால் அப்படியே படுத்து தூங்கிட்டேன். மணி வந்து ஆறு மணி ஆகிட்டு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அம்மா வந்து பசங்களுக்கு ஸ்நாக்ஸு பழங்கள்லாம் வாங்கிக்கிட்டு அம்மா வந்திருக்கிறாங்க. இப்போ அம்மா நல்லா தூங்கிட்டேன் அம்மா.
வாழைக்காய், பாவக்காய்,
ம்
வாழைக்காய், பாவக்காய்,
ம்
வடை, ஆப்பிள் பழம் இதான் வாங்கிட்டு.
ஆப்பிள் பழம் ஏதோ ஒன்று பேர பிள்ளைக்கு இவ்வளோதான் வாங்க முடியல, ஏதோ கையில் கிடைக்கிறத அப்பப்போ வந்து வாங்கி கொடுத்துட்டு அம்மா பார்த்துட்டு போகிறாங்க. அப்பாவுக்கு சா சமைச்சு வச்சுட்டு இருந்தியாம்மா?
ம் ம் சுடுசோறு தான் சாப்பாடு தான், சாம்பார் வச்சு.
ஆ என்ன சாப்பாடு? போதுமாம்மா? நான் சட்டி வேணுமா? ம்
எனக்கு வேணாம்,
இந்த
எனக்கு வேண்டாம்.
இந்த கொஞ்சம் தான் இருக்கும்.
ரெடி.
இந்த வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்பா ஒரு ரெண்டு தடவை போல் வந்துட்டாங்க. அந்த வீட்டுக்கு அந்த வீட்டுக்கு வந்து அடிப்பட்டப்போ வந்திருந்தாப்புல எல்ஜிபிஆரில் இருக்கிறப்போ. இன்னொரு வீடு மாறினா அதுக்கு அந்த வீடு மாறணும்னு தெரியாது, அந்த வீட்டுக்கு வந்ததே கிடையாது அப்பா. இந்த வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு தடவை வந்துட்டு போயிட்டாங்க. அதுவும் எமர்ஜென்சியாக வெளில போகிறதா வேலையாக இருந்தது. அதனால் வந்து அப்பா என்னை வந்து அழைச்சிட்டு தான் போனாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் தான் போனோம். பாசா பப்ளு கிளம்பு. பப்ளு தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கான். என்ன சாப்பாடு ரெடி பண்ண? சாதமா டிஃபனா?
ம்
ம் என்ன யோசிக்கல. சகாசு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நேரத்துலேயே வந்து சாப்பிட மாட்டான். இப்போ நான் வேலைக்கு போனதுலேருந்து ரொம்ப ஆள் ரொம்ப இழைச்சி போயிட்டான். இப்போ ஒரு ரெண்டு நாளாக நல்லா தெளிவாக இருக்கிறான். ஏன் சகாசு? அப்படியும் காய்ச்சல் அடிக்கடி வந்துக்கிட்டே தான் இருக்குது, என்னன்னே தெரியல. இப்போ சரியாயிட்டு அப்படியே நீ ஒரு மாதிரியே இழைச்சி போயிட்ட. வாப்பா டீ ஆறுதுறான், வீடியோ எடுத்துக்கிட்டே உட்காந்துறான். அவங்க அண்ணன் எடுத்தாலும் அடுத்தது நான் எடுப்பேன்ட்டு போய் உட்காந்துருக்கான். சரி வா, டீயை சாப்பிட்டு கிளம்பு. அப்படியே மிதிப்பாவையா?
தீபா வாங்குகிறோம். ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா மிதிப்பாவை. இது வந்து அழகாக சூப்பராக இருக்கும். இந்த குட்டி குட்டி பாவக்காவாக இருக்கும், நல்லாயிருக்கும். வ வறுவல் பண்ணால் சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தோப்பில் தான் வந்து கா காய்க்குது. இது கொஞ்சம் முத்துனதாக இருக்கிறனால வந்து ஒரு நாலு வாழைக்காய் பிச்சுட்டு வந்திருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிள். இது வந்து என்னன்னு தெரில, ஒன்றரை கிலோ எவ்வளோதுமா?
நூறுரூவா.
ஒன்றரை கிலோ வந்து நூறுரூவாவும் ஆப்பிள். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா மாவு ஆப்பிளாக இருக்குது, நல்லா இருக்குது சாப்பிட்றதுக்கு. பசங்க ரெண்டு மூணு தான் எடுத்து சாப்பிட்டானுங்க, நல்லா இருந்தது. நானும் தூங்கி எழுந்திரிச்சேன்னா நானும் ஒரு ஆப்பிள் சாப்பிட்டேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இது மாவு ஆப்பிளாக இருக்குது, ரொம்ப சாஃப்டாக இருக்குது. நூறுரூவாவும் ஆனால் வடூரில் வாங்கியிருக்காங்க அம்மா. நேற்றையும் மாமி வாங்கிட்டு வந்தாங்க, ரொம்ப மாவு ஆப்பிளாக இருந்தது. இங்கே பாருங்கள், இந்த அழுத்தமாக இருக்கும் சிலது, க கத்தியில தான் வந்து கட் பண்ண முடியும். இது ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. மாவு ஆப்பிளாக இருக்குது பாருங்க. ம் இது பாருங்க, சூப்பராக வருது. ம் இந்தாம்மா, நல்லா இருக்குமா?
மாட்டமாக இருக்கு.
மாவாக இருக்குமா? நீ சாப்பிடவே இல்லை. ஆத்தாக்கு வெட்டி கொடுக்கலையா?
சாப்பிட்டேன்.
ஆனால் ஏமாற்றி விடுவாங்க. டெம்போவில் விற்றா வாங்க மாட்டேன். நல்லா இருக்குதோ என்னமோ தெரியலன்ட்டு. ஆனால் வந்து இந்த ஆப்பிள் சூப்பராக இருக்கணும்.
இந்த சீசன் ஃபுல்லாகவே வெறும் ஆப்பிளாக மாவாப்பிளாக தான் இருக்குது.
ம் ம் ஆமாம், நேற்று மாமி வாங்கிட்டு இருந்தாங்க, அதுவும் மாவு ஆப்பிள் தான். இவங்க அப்பா ஊர்லேருந்து வாங்கிட்டு இருந்தாங்க, அதுவும் மாவு ஆப்பிள் தான். இதுவும் வந்து அப்படியே சாஃப்டாக இருக்கும்.
இது சீசன்.
சீசனா
ம். ஆரஞ்சுக்கும் ஆப்பிள் பழமும் சீசன்.
நல்லா இருக்கும். அம்மா வந்து ஏதோ கிடைக்கிறத கொண்டு வந்துருக்குறாங்க. அது நிறையவோ கொஞ்சமோ மனசு திருப்தியாக இருக்குது. ஏதோ அவங்க சமைச்சு சாப்பிடாம கொஞ்சமாக இருந்தாலும் பொண்ணு வீட்டுக்கு கொண்டு போகணும்னு கொண்டு வராங்களே அந்த மனம். ஆயிரம் பேர் இருந்தாலும் அம்மா அப்பா இருந்தால் அது ஒரு மாதிரி தான். இதெல்லாம் கழுவிட்டு அங்கே எடுத்து வச்சிருப்பேன் தனியாக. எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா இருமலே வந்து தீபாவளி ஒரு பத்து நாளைக்கு முன்னாடிலேருந்து இருமல் இன்னும் வரையும் நிற்கவே இல்லை. நைட்டுக்கு தான் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இப்போ ஆனால் ஒரு ரெண்டு நாளாக பரவாயில்ல. நான் அதிகமாக வந்து தண்ணியிலேயே அதிகமாக நின்னனால இப்போ வீட்டு வேலையெல்லாம் பார்த்துருந்தனால ரொம்ப போட்டு வாட்டிட்டு இப்போ ஓரளவு பரவாயில்லன்னு நினைக்கலாம்.